சிவாயை நமக அப்படிங்கும்போது சிவபத்தினி அப்படிங்கிற மாதிரி வருது. ஏன்னா லலிதா அம்பிகையோடைய மறு அம்சம்தான் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வாராகி அன்னையை வந்து சொல்லலாம். அதனால இந்த நாமத்தை நீங்க சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். மேலும் மாதுளை முத்துக்களாலையும் நீங்க அர்ச்சனை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி அர்ச்சனை செஞ்ச மஞ்சள் குங்குமத்தை நீங்க தனியா எடுத்து ஒரு டப்பால சேர்த்து வச்சுட்டு தினந்தோறும் நெத்தியில இட்டுட்டு வர்றது, குழந்தைங்களுக்கு இடுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மேலும் பெண்கள் இதை இடும்போது தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் வந்து கிடைக்கும். இப்படி மந்திரங்கள் எல்லாம் சொன்ன பிறகு இப்போ இந்த தீபத்தை பார்த்த மாதிரியே உங்களுடைய கோரிக்கையை வந்து நீங்க முன்வைங்க. இந்த நாள்ல நீங்க எனக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, இத்தனை கஷ்டம் இருக்குது, இவ்வளவு எதிரி தொல்லை இருக்கு அப்படின்ட்டுலாம் நீ எப்போதுமே சொல்லவே கூடாது. என்னைக்குமே வளர்பிறை நாட்கள்ல நமக்கு எது தேவையோ, எது இருந்தா நம்மளுடைய பிரச்சனை தீருமோ அதை தான் வந்து நம்ம வேண்டும்னு சொல்லி கேட்கணும். இப்ப கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கும்போது பணம் வேண்டும்னு சொல்லி வேண்டணும். நோய் தீரணும்னா ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டணும். இது போல அந்த பிரச்சனை தீர்வதற்காக நம்ம பாசிட்டிவா